ஆ இப்ப ஊசி கூட போட்டுக்கலாம்.
என் தந்தையாகிய வீரமுத்து வந்து விட்டானா?
ஆமா, வீரமுத்து வந்து விட்டான்.
வரச்சொல்.
ஆ வருகிறேன்.
என்ன உரைத்தார்?
ஆ எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கிறார்.
அதானே ஓடிவா.
ஆமா.
கண்ணே எனது பாலாய்
போட்டி செய்த தந்தையாரே.
கண்ணே,
உன் மகனா இருக்கக்கூடியவன் வீரன். வணக்கங்கள் பல கோடி வணக்கம்.
வாழ்க வாழ்க. அப்ப வந்தானே படுத்து நின்றான். வா, பாதார விந்தத்தை அன்போடு, உன்னுடைய பாதார விந்தத்தை அன்போடு பணிந்த காரணத்தினால் என்றென்று சிவனுடைய அருளை பெற்று சிவனுடைய காலமாகத்தானே வேறும் கோழவிட்டு வாழ்வாய் என வாழ்த்துகின்றேன்.
பாப்பா பேசாத பேசாத. ஆஹா, ஆமாம். ஆஹா, பெரும் பாக்கியத்திற்குள்ளாகினேன். தந்தையே, அன்னையை கண்டு வருகிறேன். ஒரு புறமாக இருங்கள். ஏறடாவன் கவலன்.
ஐயா,
பார்த்தாயா அன்னை எங்கே என்று பார்.
ஆ எவோ புள்ள வந்துட்டு புள்ள வந்துட்டு.
அவ பந்து வீடா
நம்ம அம்மாவுக்கு இளமை பருவம் ஊஞ்சல் ஆடுத.
ஏண்டா ஏய், உலகத்துல எப்ப மனுஷன் எப்ப இறப்பான்னு தெரிந்தா வாழ்நாள் நரகமாயிடும்.
ஆமாங்க, ஆமா.
புரியுதா? இந்த வயசுலயும் இந்த கலையில ஒரு ஆர்வம் பார்.
அம்மா குதி குதிக்கிறது என்ன பண்ணுவ?
ஆஹ் நான் கூட வயசாகி போச்சு நினைச்சேன். அந்த கட்டைக்கு தான் வயசாகி போச்சு, கத்துக்கிற பாட்டுக்கு இன்னும் வயசாகலான்னு காட்டிக்கிறான் ஆளு எங்க ஆளு.
அடேங்கப்பா, உங்க ஆமா.
ஏய், அன்னை சென்று பார்க்க வேண்டும், வருகிறேன்.
அடே வீரமுத்து,
எம்மா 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 ஒன்றிதாக கிடந்து முன்னூறு நாள் சுமந்து அம்மா, என்னை பெற்றெடுத்த அன்னை அல்லவா நான் பிறக்கின்ற பொழுது இது பேயோ பிசாசோ கொல்ல வந்த எமனோ என்று தெரியாமல் நான் பிறக்கின்ற பொழுது என்ன ஒரு புறமே சாய்த்து, நீ ஒரு புறமே சாய்ந்து, நீ என்னை பெற்றெடுத்த உடனே உன் வழியெல்லாம் மறந்து என் முகத்தை பார்த்து வாடா கண்ணே மணியே அமுதே அப்படி என்று என்னை வாரி முத்தமிட்ட அன்னையே, உன் பாதத்தில் இந்த வீரன் அநேக கோடி வணக்கம் அன்னையே.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆ
அடே வீரமுத்து, அந்த அரணும் அருளினால வரவாங்கி பிறந்தவனே.
ஓ
அடே ராஜா, அருணும் அருளினால வரவாங்கி பிறந்தவனே. பிள்ளை அரும்பை பிள்ளை அரும்பை போல பிள்ளை களத்தீட்டவாரியம். அட வாழ்வா வளர்ந்திருந்த வாழ்வாய் வளர்ந்திருந்த வையக தண்ணில தங்காதமாகவே வையக தண்ணில என்னுடைய பாதார விதத்தை ஆதாரமாக தரும் ஜெபித்தபடினால் என்றென்றைக்கும் சுகமா இருப்ப.
ஆஹா,
எப்பா நீ மூணாவது தலைமுறை, உங்க அப்பா முதல் தலைமுறை, தாத்தா ரெண்டாவது அப்பா, மூணாவது தலைமுறை நாயனா மகராசனா இருப்பேன்.
பெரும் பாக்கியத்திற்குள்ளாகினேன். ஆமா, எல்லாருக்கும் இது பொழப்பு, எனக்கு இது குலத்தொழில் இருக்கு. அப்பா, ஆனா தந்தையே, எந்த இந்த நாள் ஆளுவர் செல்வராஜா இதே ஊரா? மாலிய
கண்ணே
மற்ற நாட்டுக்கு நுமர் இல்லையே.
நம்ம வருது.
அதனால் கிராமத்திலே வாசம் செய்ய முடியாத உயர் திருவாளர் செல்வராஜ்.
வாங்க வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. செல்வராஜ் என்று சொல்ல முடியாத தந்தை தந்தை அவர்கள் வீரனை பாராட்டி நூத்தி ஒன்று நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்.
செல்வராஜன் சொல்லுவேன் ஐயா அவர்கள். ஆமா ஓய் ஆமா, இந்த வீரமதுரையை பாராட்டி டேய் ஆஹா
அன்னொரு குடும்பத்தில் அஷ்ட பாக்கியங்கள் அகலாத இருக்க வேண்டும் அப்படி என்று ஆண்டவனை வேண்டி வணங்கி சொல்லியிருந்தேன். வணக்கம் அப்பா,
சுபஜெயம்.
கண்ணே
அம்மா.
கண்ணே.
இன்றைய தினத்திலே நான் காட்டிலே சென்று விளையாடக்கூடிய நேரத்தில்
தினத்திலே
ஆஹா
ஏன் கூப்பிட்டீங்க? என்ன காரணம்?
என்னடா அம்மா கோமா கேக்குறவ?
அது நான் என்ன பண்றது? நான் வந்த நேரம் அப்படி.
அவன் பிறந்த நேரம் அந்த நேரம்.
ஏய் வீரமுத்து,
அப்பா அம்மாவா பார்த்து சொல்லலாமா?
அம்மா
ஆனா இனிமேல் கொண்டு நீ பள்ளிக்கூடம் போக வேண்டாம்.
ஏன் என்ன?
ஏன்
யாரு கேளு, ஆண்ட விட்டு புள்ளி எல்லாம் அடிச்சு கையை ஓடிச்சுக்கிறான், மண்டையை ஓடிச்சிட்டு இருக்கிறான்.
ஏய்
ஊருக்காரர் எல்லாம் நம்ம கிட்ட தடி எடுத்துட்டு வராங்க.
அறிவு உனக்கு.
ஆ சொல்லுங்க.
அங்கதான் அப்படி செய்தான்னு சொல்லிட்டு தூக்கி இங்க வந்துட்டோம்.
ஆமா.
அந்த கதையெல்லாம் அவன்கிட்ட நினைப்படுத்தலாம். அப்பா அப்பா கண்ணே எங்கள் கண்மாணிய
ஏன் கூப்பிட்ட? என்ன காரணம்? அப்பா
ஏத்து
உன்னை எதற்காக அழைக்கிறேன்?
நமக்கு குலத்தொழிலா திகழக்கூடிய
எனக்கு நீ ஒரு பிள்ளையாக இருக்கின்றாய்.
ஆமாம் தந்தைக்கு பிறகு.
எனக்கு வயதாகி விட்டது.
ஆமாம் தந்தை.
தந்தை தொழிலை யார் செய்து?
அப்பா, ஒரு நாட்டு அரசனாக இருந்தால் நாட்டு அரசனுக்கு மகன் அவன் பிறந்தால் நான் தந்தைக்கு பிறகு மகன் தான் ஆளுவான் இல்லையா?
ஆமா, அதை போன்று
தங்களுக்கு பின்னால் நான் செய்யக்கூடிய வேலை என்ன வேலை செய்ய வேண்டும்?
நீ பாடசாலைக்கு செல்ல வேண்டாம். எனக்கு ஏழுநூறு மிராசு உண்டு.
ஏழு ஊரு
மிராசு
நீ என்ன எம்எஸ்சி எஸ்எஸ்சி குடும்பம் அடிச்சுட்டு வா. எங்க அப்பா கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது.
நமக்கு வராது, நமக்கு வராது கம்மிதான்.
என்ன சிரிக்கிற?
இல்ல நான்
ஏழு மிராசு எனக்கு.
மெரஸ் மெரஸ்
இதை விட நமக்கு என்ன இருக்கு?
இருக்கு.
அதனால அப்பா நீ பாடசாலைக்கு பாடம் என்ன பாடமா? நாங்கெல்லாம் படிச்சாக்கிறோம், அதை வச்ச படிச்சோம்.
இல்ல இல்ல என்ன வேலை செய்யணும்?
அதனால வேண்டி நீ படிப்பு போதும், நீ என்ன வேலை செய்ய வேண்டும்?
நான் என்ன
நீ என்ன வேலை செய்யணும்?
நம்முடைய தொழிலை நீ கற்றுக் கொடுக்க போகின்றேன்.
என்ன தொழில்
என்னடா இது தெரியாது?
சொல்றேன் வா பட்டுன்னு.
என்ன அவனுக்கு என்ன தெரியும்?
அதனாலதான்
சொன்னாங்க தெரியும்.
நாம நேரா கல்வி சாலைக்கு செல்வது, வீட்டுக்கு
சொன்னாதானே தெரியும்.
ஆ அதான வழக்கம்.
வருவது, அதானே வழக்கம்.
அதான் நிறுத்திக்கோ.
ஐயா சொல்லு.
அப்பா சொல்றத கேள்றா.
என்ன என்ன
அதனால சாதி தொழில் கற்றுக்கொள்ளடா.
ஆ
கண்ணு
சாதி தொழில் கற்றுக்கொள்ளடா.
இந்த வேலை செஞ்சுட்டு மரம் இல்லை,
கண்மணி சாதி தொழில்
சொல்லி
நமக்கு சாதிக்கேற்ற தொழில்
ஆ நம் குலத்தொழிலாக நிகழக்கூடிய என்னவென்றால்
குலத்தொழில் என்னவென்றால் முதல் முதல்ல நம்ம சாதி தொழில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்றால் செருப்பு தைக்க கற்றுக்கொள்ளடா.
அது என்ன தொழில் சொல்லு? ஆ
யாரு எப்பா
யாரு? நானா?
என் மகனை வீரமுத்து,
அண்ணன் வீரமுத்து
என் கண்மணி வீரமுத்து,
கத்து கொள்ளடா.
கத்துக்கொள்ளடா.
பிளாஸ்டிக் ஆ பிளாஸ்டிக்.
ஒரு புளிய மரத்தடியில நீ பணம் போட தேவையில்லை, ரூபா போட தேவையில்லை, எதுவும் போட தேவையில்லை, நமக்கு செலவே இல்லை.
ஏய்
பதினோரு
மத்த நாட்டுக்கு சமருந்து அதனூரத்தில் இருக்க முடியான ஓ சரளா
ஆமா,
தனஞ்சயன்.
தனஞ்சயன்
தனஞ்சயன்
பிரியா, யோக பிரியா,
பிரியாவா?
ஓ பி எம் பிரியா,
யோக பிரியா.
யோக பிரியா தனஞ்சயன்.
யோக பிரியா.
அப்புறம்
அவ்வளவுதான்.
ஆஹா இருவரும் ஒருமிக்க சேர்ந்து இதோ வீரனுக்காக நூத்தி ஒன்று சுபஜெயம்.
சேர்ந்து ஆஹா இது
அவன் குடும்பத்தில் ஐயனாரப்பன் இருந்து அருளையும் பொருளையும் நோய் இல்லாத வாழ்வை அருளை பெற வேண்டும் அப்படி என்று ஆண்டவன் வேண்டி வணங்கிக் கொள்கிறேன். வணக்கம் அப்பா.
அப்பா, நம்முடைய தொழில் என்னவென்றால் ஒரு மரத்தடியில ஒரு மரத்தடியில போய் உட்காந்து ஒரு கோணி போட்டு உட்காந்தா நம்ம தேடி வந்து நம்ம காசு கொடுத்து போவாங்க.
ஆ
இந்த தொழிலுக்கு கலெக்டர் தொழிலுக்கு நீ என்ன போற களை கட்டுறான் கொலை கட்டுறான்.
அப்பா ஐயா குல தொழிலே எனக்கு தெரியுமா? என் தந்தையாரே, தந்தையாரே, செருப்பு தைக்க எனக்கு தெரியுமா? என் தந்தையாரே,
எனக்கு தெரியும்.
நமக்கு குலத்தொழிலா தைக்கிறபடியான செருப்பு தைக்கிற வேலை.
ஆ
எனக்கு குலத்தொழிலும் தேவையில்லை, செருப்பும் நான் தைக்க மாட்டேன். பட்ட படிப்பு படிச்சுட்டு நாட்டுல எவனும் செய்யாத வேலையை நான் செய்யணும்.
ஆமா ஆமா
பாக்குறவன் நாலு பேர் நாலு விதமா பேசணும்.
ஆ
என்னடா செருப்பு தைக்கணும் போல, அவன் ஏன் செருப்புல உக்காந்து இருக்கிறானு அப்படின்னு நினைக்கணும்.
இருக்கானு எத்தனை பட்டம் விட போறாரு இவரு?
அடே வீரமுத்து, அட மாடாரக்க கத்து கொள்ளடா. கண்மாடியா வீரமுத்து, மாடாரக்க கத்து கொள்ளடா. வெள்ளி தம் கடிப்பா வெங்காலத்தை கொம்புடுவாரு. அட வெள்ளி தம் கடிப்பா வெங்காலத்தை கொம்புடுவாரு. அட வெங்காலத்தை கொம்புடுவார்.
வா
தாஜ பீர வாயடா. தாஜ வச்சு பாடா உள்ள.
வா.
டெல்லி தமிழ்.
என்ன
நம்ம ஜாதி தொழில் ஊரு ஏழு ஊரு மேராச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மாடு சாகும்.
இல்லையா?
நீ என்னைக்கு எங்க வீட்டுல அடி வச்சு அன்னைக்கு ஒரு கண்ணுக்குட்டி கூட சாகுறான்.
ஏய் இருக்கிறவா
ஐசா சொல்லிதான் வேலையை கத்து
பையா, எங்க அப்பா என்ன சொல்றாரு?
ஏங்க என்ன என்ன உங்க அப்பா என்ன தின்றாரு?
படிப்பு வேணாம்.
என்ன என்ன சொல்?
என்னடா என்ன நிலவனா வாழ விடுங்கடி.
நான் பீ தின்றேன், என்ன தின்றேன்?
ஏன்டா?
இது மட்டும் காது கட்டுதுடா.
ஏய், என் தந்தையாளர் வார்த்தையை கேட்டியா? எனக்கு பின்னால் இந்த செருப்பை யார் தைக்கிறது?
இல்லையே.
இந்த செருப்பை யார் தைக்கணும்?
ஏற்கனவே உங்க அப்பா, நீங்க குலத்தொழில்.
தந்தையானவர். அதன் பிறகு குலத்தொழில். என்னது
ஆமா, யாராவது என்னென்ன வேலை செய்யணுமோ அது அது நம்ம குலம் குலத்தொழில் செய்யும் தொழிலா தெய்வம் தெய்வம்.
குலத்தொழில்? நான் குல எங்கடா நீங்க முன்னால குலத்தொழில் செய்ய வேண்டும் என்று தந்தையானவர்.
ஆமா.
எங்க அம்மா என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க?
என்ன சொல்றாங்க?
உம் மாடரைக்க எனக்கு தெரியும், மாடரைக்க எனக்கு தெரியுமா என் அன்னையாரே,
யார் நீ ரெட்டியார் வீட்டு புள்ளையா செட்டியார் வீட்டு புள்ளையா படாச்சி விட்டு புள்ளையா, நம்ம ஜாதிடா, நம்ம தொழிலு.
அம்மா அம்மா, ஒரு பிள்ளையானவன் இருக்கின்றானே, மாதா அவரேறிய மகனே நீ வாழ ஒரு காலம்.
ஆஹா
ஒரு காலம்.
என்ன மாதா அவரேறிய மகனே நீ வாழ ஒரு காலம்.
ஆமாங்க. ஆமா, ஒரு காலம்.
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஒரு பிள்ளையானவன் பிறந்தால் தாய் தந்தைக்கு வயதான உடனே ஒரு ஊன்றுகோலாக நின்று தாய் தந்தையரை கவனிக்க வேண்டும்.
ஆமா ஆமாங்க.
அது ஏன் பிள்ளையானவன் பிறந்தால் சுள்ளக இருக்கக்கூடாது.
சொல்லியா இருக்கக்கூடாது, முத்து முத்தா இருக்கணும்.
ஆஹ் ஆமா, அது ஒரு பிள்ளையானவன் பிறக்கின்ற பொழுது தாய் தந்தையரை பார்த்துக் கொள்ளுமா, பார்த்துக் கொள்ளாதா அப்படி என்று குறிப்பை சிலர் அறிவார், சிலர் குணத்தை அறிவார்.
ஆமாங்க. வெற்றி வழங்குறாங்க. ஆமா, குணம் குணம் அறிவார்.
புரியுதா?
ஆமாங்க.
அந்த மாதிரி என் குணங்களை நன்றாகவே அறிந்தும் தெரிந்தும் புரிந்தவர்கள் இருவர்கள்.
ம். ஆமா, உங்க அப்பா அம்மா.
என்ன என்னுடைய பலம் என்ன, என்னுடைய வீரம் என்ன, என்ன அப்படி என்று உங்கள் இருவருக்குமே தெரியும்.
ஆ ஆ தெரியும் தெரியும்.
இருப்பினும் உங்களுக்கு நான் ஏன் இவ்வளவு அமைதியா பதில் சொல்லிருக்கேன்?
ஏ, உங்க அப்பாவுக்கு தொப்பு ஊதி போச்சுடா.
இந்த தொப்பெல்லாம் வாரி போச்சு.
அது ஏன் ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம்.
ஏன்? ஆமா, ஒருவனா போய்
பிள்ளையானவன் என்னடா
அவனை புரிஞ்சா அவனை
ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், கல்வியை போதித்துக் கொண்டே இருக்க வேண்டுமாம்.
இருக்க வேண்டாம், ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம். ஆமா ஆமா ஆமா.
ஒவ்வொரு நாளும் இடைவரக்கூடாதான். என்ன இன்னைக்கு முட்டாள் பசங்க இந்த டிவி வந்த உடனே பசங்க என்ன பண்ணி போகுது, சுட்டி டிவி போட்டு இளமையிலே அதனுடைய மூளை என்ன ஆகி போகுது, கெட்டு போகுது.
மாதிரி இதே தான் பாக்குது.
ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம், ஒருவரையுமே பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
இருக்க வேண்டாம், சொல்ல வேண்டாம்.
நம்ம கூட இருக்கிறானே சேரிடம் அறிந்துச்சு.
ஆமா, சேரி வந்துச்சு.
ஒருவனோடு சேரன்னு சொன்னா, நட்பு வச்சுக்கிறேன்னு சொன்னா அவன் எப்படி இருக்கிறான்னு முன்ன அவனை ஆராய்ச்சி பண்ணணும்.
ம், கண்டிப்பா.
புரியுதா? அவனோடு நட்பு வைத்துக் கொண்டால் நமக்கு எந்த தீங்கும் வரக்கூடாது.
ம், வராது வராது.
அப்படியே தீங்கு ஏற்பட்டாலும்
ஆமா, நம்மள பார்த்தானா?
நட்பு நன்றாக இருக்க வேண்டும்.
ஆமா,
ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம்.
சொல்ல வேண்டாம்.
மாதாவை ஒரு நாள் மறக்க வேண்டாம். மனம் போன போக்கெல்லாம் போக வேண்டாம்.
மனம் அனுபவம் எல்லாம் போக வேண்டாம்.
மனம் இருக்குது குரங்கு சமம்.
ஆமா, குரங்கு குரங்கு.
இங்க இருக்குது. இப்ப நான் உன்கிட்ட பேசினா இருப்பேன், என் மனம் எங்க இருக்கான்?
ஆ, பல விதம்.
ஆஹ் காற்றை விட வேகமானது இந்த மனம்.
மனம் மனம்
காற்றை விட அதிகமானது இந்த மனம்.
வேகமானது. ஆமா ஆமா.
புரிகிறதா? மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். மனம் போன போக்கெல்லாம் போகவே வேண்டாம்.
போக வேண்டாம்.
காலனோர் விடும் தூதரை நம்ப வேண்டாம்.
தூதனை நம்ப வேண்டாம். காலனார்விட தூதரை நம்ப வேண்டாம்.
அண்ணன் பயம் கட்டாத. காலனோர் விடும் தூதரை நம்ப வேண்டாம்.
மற்ற வேஷமா இருந்தா நான் ஓட்ட பேசலாம்.
காலனோர் விடும் தூதரை நம்ப வேண்டாம்.
நம்ப வேண்டாம்.
ஏன்னா எவன் ஒருத்தன் தூதுன்னு வர்றானோ அவனை நம்பவே கூடாது.
ஆமா, கண்டிப்பா.
எந்த நேரத்துல என்ன பண்ணுவான் அப்படின்னு தெரியாது.
ஆமா,
வஞ்சனைகள் செய்வார் வாடி, அது அவுத்து கடைக்கு போயின என்னடா
வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம்,
வஞ்சனைகள் செய்வார் வாடி இணங்க வேண்டாம்.
இணங்க வேண்டாம்.
தடம் தேடி உண்ணாமல் புசிக்க வேண்டாம். வாதாடும் வாதாடும் குறவர் உழல் வள்ளிவங்கன் மயிலேறும் பெருமானை வாழ்த்தும் நெஞ்சே.
ஆமா,
அண்ணா, பிள்ளையானவன் நான் பிறந்து உனக்கு குலத்தொழில் செஞ்சுதான் உனக்கு சோறு போடணும்னு எனக்கு அவசியம் கிடையாது.
ஆமா.
அப்பா, அம்மா,
ஆ.
ஏன் நிக்கிறது யாரு சொல்றா? அப்பா யாரு சொல்றா?
உங்கள் இருவருக்கும் உடுத்ததற்கு ஆடை, உண்ணுவதற்கு அன்னம்,
ஆ அப்பா, நம்முடைய
அன்னம்.
இருக்க இடம் இல்லையா?
ஏண்டா ஊர்ல என்ன சொல்லுவாங்க? ஒரு கூட்டாம ஒரு குடிக்காரன் ஒச்ச வாங்கி தான் போகணும்.
ஆமா. ஏன் உன் கூட யாரும் குடிக்க வர மாட்டான்ல?
பாருங்க, ஒரு குத்துறக்காரையா தனி வீட்டுக்காரன் நம்ம என்ன செய்வாங்க?
ஒரு கொடுத்துருக்காரு. ஆமா. என்ன பண்ணுவோம்?
ஊரெல்லாம் கூட்டினா ஒதுப்பாங்களா? ஒதுக்க மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நாம கிருத்தனம் பண்ணோம்.
மாலை அடுக்கி வச்சுக்கணும் ஒத்தனாகிறவன் ஊர்ல.
நல்லா சொன்னீங்க நீங்க
ஏ இல்ல அடிச்சுனா.
நல்லா சொன்ன.
சொன்னீங்க. இந்தாப்பா டேய், கொம்பு ஊதி கத்துக்கணும், செருப்பு தைக்க கத்துக்கணும், தமுக்கடிக்க கத்துக்கணும்.
காட்டுக்கு சென்று
இதெல்லாம் நம்ம குளத்தை செய்ய போறே இல்லையா?
அப்பா, நீ சொல்வதெல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன்.
ஆ
இந்த உடலிலே ரத்தம் இருக்கும் வரை என் கடமை உங்களுக்கு நான் அன்னம் கொடுக்கின்றேன், உடுத்துவதற்கு ஆடை தருகின்றேன்.
ஆமா. ம். உண்மை உண்மை.
உனக்கு மட்டும் கிடையாது, நம் நாட்டு மக்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக நான் இருக்க வேண்டும்.
ஆராய. ம். ஆமா.
ஆகையால் காட்டுக்கு சென்று மரங்களை எல்லாம் வெட்டி, ஆஹ் இந்த பூமி மேடும் பள்ளமாக இருக்கின்றது, இதை சமப்படுத்தி இதற்கு ஏர் ஓட்டி ஆஹ் பயிரிட்டு இதோ உங்களுக்கு நான் அன்னம் கொடுக்கின்றேன்.
சேர்ந்து. ஆமா. ம். ஆமா. சமப்படுத்தி. ம். ம். பயிரிட்டு.
அமருங்கள், நான் காட்டுக்கு வேட்டையாட சென்று வருகிறேன்.
அப்ப எங்க பேச்சு கேட்க மாட்டியா?
கேட்க முடியாது.
இதுக்குதான்.
வீரமுத்து எங்க போறீங்க?
அதான் வளர்த்த கடை மாறல பாயங்கன்றாங்க.
எங்கடா?
காட்டுக்கா
ஆமா,
அது மாதிரி தான்.
காட்டுக்கா.
ஆ
ஆ!
அமிரியா.
அறிந்து நான் சிந்தை நொந்து வாடானாயும் நீ காணாகோ சென்றீரானா அங்க கரடி புலி சிங்க உணவரிக்கும் அட காணாகோ சென்றீரானா அந்த கரடி புலி கொல்லி போடாம். நீ போக என் தூரையே அங்கு பொல்லாதோ
அம்மா அவர்
ஆணுமான காடகம் சென்றா கரடி புலி சிங்கம் யானை ஒட்டென்று
நீங்க என்ன என்ன அட்டி போன அம்மா, காட்டுக்கு சென்று காட்டுக்கு சென்று வேட்டையாடி வருகிறேன். இதரத்தில் அமருங்கள். யாரோட காவலன்?
ஏங்க
என்னம்மா சொல்லு. கேத்தாம வரதா?
அப்படியே நான் நத்திக்கிறேன்.
அத்தலட்சுமிகள் அவருடைய பங்கில் அகலாத இருக்க வேண்டும். அத்தலட்சுமிகளும் அவருடைய பங்கில் அகலாத இருக்க வேண்டும். அதிக சம்பத்தோட புத்திர சந்தானம் அருளோது பெருக வேண்டும். பட்டிமானாடூட குதிரமல தாடி பாலாறு பெருக வேண்டும். பசி என்று வந்தவருக்கு எட்டாலும் கண்ணோம் பத்தியில பெருக வேண்டும். அதுபோல் மகாராணி மகாராண குறித்து எங்க அண்ணார் அவர்கள் எனக்காக ஐம்பது ரூபாய் அஞ்சு லட்சமாக தருகிறார்.
ஆமா, பரவாயில்லை.
ஆயர்பாடி கண்ணன் அசோதா என்ற கண்மணி அவர் பங்கில இருந்து பட்டு பெருத்து பால்மான பொங்கி ஒரு காடி கொடுக்க மறுகாடி கிருஷ்ணா கொடுக்கார்.
ஆஹா, இருந்து ஆமா தொங்கி ஆமா ம்
பேர் என்னன்னா
பம்பையா பம்படதியாம் படிதிரமாம் பாலடி தோப்பான் தென்னை மரம் தென்னை மரம் சோலையா திருவட்டம் பாறையா வெள்ளிக்கிழமை எலிமூணு எதிர்த்தாள் எவன் வந்து நின்றாலும் திருவோபத்திருவார் முத்தாமரியா வந்தாங்க.
ம்
இன்னும் மகாராணி ஸ்ரீ மனம் புரிந்திய
ஆமா, ஆ
நாகப்பன். நாகப்பா அதனூர்.
நாகப்பன் நாகப்பன் அதனூர்.
இன்னும் அந்த ஐயனுடைய பெயர் கொண்ட நாவப்பா டைனார் அவர்கள் எனக்காக இருபது ரூபாய் இருபது லட்சமா தருகிறார்.
ஆஹா, அவர்கள் ஆமா,
அந்த ஆண்டவன் அவர் பங்குல இருந்து ஒரு காடி கொடுக்க மறு காடி கிட்டா கொடுக்கார்.
ஆகட்டும்.
ஏன் போகணும்?
காட்டுக்கு வேட்டை.
இப்போ நாம் வேட்டை.
புறப்படு.
ஆ
இப்படியாக தாயனுடைய வார்த்தை கேளாமல் வீரன் அந்த காட்டுக்கு சென்று வேட்டையாடி வரலாம்.
ஆமாம், கேளாமல் ஆஹா ஆ ஆ சென்று கொண்டிருக்கு.
அப்படி தோழமாரோடு கூடி காட்டுக்கு வேட்டைக்கு சென்று கொண்டிருக்க இந்த நேரத்திலே கோனேரிப்பு பட்டணத்தை ஆளுமையான பொம்மனை நாய்க்கின்ற இருப்பார்.
ஆஹா, ஓனேரிப்பு பட்டம் தாண்டு வரக்கூடிய ஆஹா.